வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ கிட்டத்தட்ட இறுதி ஓட்டு மு முடிவு அப்படின்னு தான் நினைக்கிறேன். பதினஞ்சாவது வாரம் மூ நூற்றி மூன்றாவது நாள், நாளைக்கு நூற்றி மூன்று நான்காவது நாள். பட் Archana வந்து வேறு லெவலில் ஓட்டு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா fifty one point one nine percentage இருந்தவங்க கிட்டத்தட்ட இப்போ ரெண்டு பர்சன்டேஜ் ஓட்டு இன்க்ரீஸ் ஆகி மூணு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு ஓட்டு வாங்கி முதலிடத்துல இருக்காங்க. முதலிடத்தை தக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுது. யாரெல்லாம் இன்னைக்கு எபிசோடில் அவங்களோட எபிசோடில் இது பார்த்தீங்களா, அந்த அவங்களோட ஏவி பார்த்தீங்க இல்லையா, அவ்வளோ தெறிக்க விடுற ஒரு ஏவியாக இருந்துச்சு. அது எத்தனை பேர் கவனிச்சிங்க அப்படிங்கிறது தெரியல. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு பெரிய வெற்றியை நோக்கி நகர்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் அர்த்தம். அதுக்கு காரணம் அவங்களுடைய கடந்து வந்த பாதை. ஏன்னா அவங்க இருபத்தெட்டாவது நாள் தான் உள்ளே வந்தாங்க அப்படின்னாலும் கிட்டத்தட்ட இந்த முப்பது எழுபத்தஞ்சு நாட்கள்ல எழுபத்தஞ்சு நாட்களில் மிக சிறப்பான ஒரு பயணத்தை போட்டிருக்காங்க. அதில் அவங்களுக்கான வெற்றி அப்படிங்கிறது எப்படி வந்துச்சு அப்படின்னா, அந்த ஏழு பேர் வந்து அவங்கள ஒன்றா புள்ளி பண்ணும்போது கிடைச்ச அந்த வெறி, அந்த அந்த உணர்வு, அதுதான் வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை க கொடுத்தது. அதே போல் Maya கேங் தான் முக்கிய காரணம். அதாவது Archana வோட வெற்றிக்கு முக்கிய காரணம் வந்து Maya வோட கேங் தான். Maya Poornima தான். ஏன்னா முதல்ல அவங்க உள்ளே வந்த உடனே ஸ்மால் ஹவுஸ் காமிச்சது, அதுக்கப்புறம் அவங்கள புள்ளி பண்ணிக்கிட்டே இருந்தது, டார்கெட் பண்ணிக்கிட்டே இருந்தது. ஏன்னா டார்கெட் பண்ணாமல் அவங்கள கண்டுக்காமலே இருந்திருந்தால் அது வேறு மாதிரியாக இருக்கும். ஆனால் அவங்க சின்ன சின்ன பிரச்சனையும் பெருசாக்குனாங்க. முதல் நாலு வாரம் பார்த்தீங்கன்னா, அஞ்சாவது வாரம், ஆறாவது வாரம், ஏழாவது வாரம், எட்டாவது வாரம், நான்கு வாரங்களும் செமையாக நின்று விளையாடினாங்க நின்று விளையாடினாங்க. அதில் கமலஹாசனே ஒரு எச்சரிக்கை கொடுத்தாரு எட்டாவது வாரம் சண்டே அன்னைக்கு முடிவில். அந்த அதுக்கப்புறம் தான் அவங்களோட கேம் வந்து வேற மாதிரி மாறிச்சு. அதுக்கப்புறம் அந்த டீஸ்வரி கேரக்டர்லாம் பண்ணாங்க. அந்த டீஸ்வரி கேரக்டர்லாம் வேற லெவலில் பண்ணாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பட் இதோட அந்த அடிப்படை காரணம் என்ன அப்படின்னா, அவங்களோட ஓட்டிங் வந்து அந்த அஞ்சாவது வாரத்துல எகிர ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் அப்படியே படிப்படியாக அவங்க அதிகரிச்சாங்களே தவிர குறையல இன்னைக்கு வரைக்கும். ஸோ அதன் அடிப்படையில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு பர்சன்டேஜ் ஓட்டில் அவங்க முதலிடத்துல இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம கண்ணு முன்னாடி தெரியுது. ஸோ அதனால் Archana வே வெற்றியாளர் அப்படிங்கிறது தான் இறுதி முடிவாக இருக்கிறது. இதில் ரன்னர் யார், வின்னர் இது ரன்னர் அப் யார், நான் மூணா நாலாவது இடம் யாருக்கு, அஞ்சாவது இடம் யாருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பேச வேண்டியிருக்கு. ஏன்னா வெற்றியாளர் Archana அப்படிங்கிறது கிட்டத்தட்ட மு முடிவாகிவிட்டது அப்படிங்கிறது தான். ஸோ இரண்டாவது இடத்துல இருக்கிற நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணி மணி இருக்காரு. மணி வந்து ஒரு அதிர்ச்சிகரமான இதில் தான் ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்காரு. பதினஞ்சு புள்ளி அஞ்சு ஒன்பது பர்சன்டேஜ், ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டு ஓட்டு. இது வந்து அன்அஃபிஷியல் ஓட்டிங். அன்அஃபிஷியல் ஓட்டிங்கில் ரெண்டாவது இடத்துல இருக்கார். அதுக்கு முக்கிய காரணம் வந்து ரவீனாவோட ஓட்டுகள் அவருக்கு இருக்குங்கிறதுனால தான். ஸோ ரவீனாவோட ஓட்டு இல்லைன்னா இவர் மூணாவது நாலாவது இடத்துக்கு போயிருப்பார் அப்படிங்கிறது உண்மை. ஸோ அதுல ரெண்டாவது இடத்துக்கு வந்து முக்கிய இடம் வகித்துக் கொண்டிருக்கிறார். ஸோ இவர் ரன்னர் ஆவதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதும் இருக்கு. ஸோ ரன்னர் ஆகிறதுக்கு மூணு பேருக்கு சான்ஸ் இருக்கு. ஒன்று மணி, ரெண்டு Dinesh, மூணு வந்து Maya. இந்த மூணு பேர்ல சேனல் நினைச்சா யாருக்கு வேணா கொடுக்கலாம். பட் வெற்றியாளர் Archana தான், அது மாற்று கருத்தே கிடையாது. பட் மணி வந்து தன்னோட கேம் வந்து அவ்வளோ சிறப்பாக பண்ணாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பெருசாக பண்ணலை. பட் ரவீனாவோட இப்போ சண்டைலாம் கூட போட்டாரு. பட் இருந்தாலும் இந்த ஓட்டெல்லாம் போட்டு முடிச்சுட்டாங்க, இனிமேல் ஒன்றும் பெரிய வித்தியாசம்லாம் வராது. பட் மணியோட கேம் வந்து சொல்லு சொல்லிக் கொள்ளும்படி இல்லைங்கிறது தான் உண்மை. ஸோ அந்த உண்மை நிறைய பேருக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். Let it be. ஏன்னா அவரோட கேம் அவர் ஆடிட்டு இருக்காரு, நம்ம எதுவும் சொல்றதுக்கு இல்லை. அதே போல் அடுத்த இடத்துல இருக்கிறவர் Dinesh, மூன்றாம் இடம், பத்து புள்ளி ஒன்பது ஒன்பது பர்சன்டேஜ், ஏ எழுபத்தஞ்சாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ஓட்டு வாங்கியிருக்காரு. பட் Dinesh ஐ பொறுத்த வரைக்கும் அவருடைய கேம் பிளான் வந்து ரொம்ப பெருசாக இல்லை. இவர் Vichitra வை டார்கெட் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து Archana வை டார்கெட் பண்ணுறதுன்னு வச்சுக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருந்தார். பட் இப்போ வந்து புள்ளி கேங்க்கு எதிராக வந்து யார் வின் பண்ணாலும் பரவாயில்லைங்கிற ஸ்டேஜுக்கு வந்துட்டார் அவர். ஸோ Archana கூட வின் பண்ணட்டும், நான் வின் பண்ணிட்டோம், இல்லை மணி வின் பண்ணிட்டோம், யார் வேணா வின் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி லெவலுக்கு வந்துட்டார். பட் அவர் கேம் பிளான் வந்து கொஞ்சம் சொதப்பிடுச்சு. ஏன்னா Vichitra வே டார்கெட் பண்ணி மணி மணிக்கணக்காக உட்காந்து பேசிட்டு இருக்கிறது, கிட்டத்தட்ட வந்து ஊர்கிழவிங்க அப்படின்ற மாதிரி பேர் வச்சிட்டாங்க. மூணு பேருக்கும் ஊர்கிழவிகள் அப்படின்னு பேர் வச்சாங்க, Dinesh, மணி அண்டு Vishnu. ஸோ அது வந்து மிகப்பெரிய ஒரு பேரை கெடுத்துருச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது ஆரம்ப கட்டத்தில் Dinesh க்கு நல்ல ஓட்டு வங்கி இருந்தது, அது படிப்படியாக குறைய ஆரம்பிச்சு. ரெண்டாவது வார கேப்டன்லாம் எடுக்கும்போது அவர் கொஞ்சம் திமிரா பேச ஆரம்பிச்சிட்டார். ஸோ அதில் வந்து மக்கள் அவருக்கு ஓட்டு போடுறதை குறைச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். இந்த இடத்துல Vichitra இருந்தால் கூட Vichitra அந்த மூணாவது இடத்த பெற்றிருப்பாங்க, இல்லை ரெண்டாவது இடத்த கூட வந்துக்க வாய்ப்பு இருக்குது. பட் Dinesh ஓட அந்த ஆட்டம் வந்து பெருசாக சாதிக்கவில்லை அப்படிங்கிறது தான். அவர் நான் டைட்டில் ஜெயிச்சுட்டு தான் போவேன்னு ஒத்த காலில் நிற்கிறாரு. பட் ஆனால் சூழ்நிலை அப்படி இல்லைங்கிறது தான் உண்மை. ஸோ அந்த உண்மையை அவர் புரிஞ்சிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். நான்காவது இடம் வந்து Maya. Maya வந்து தான் வந்து மிகப்பெரிய ஒரு போட்டியாளர் அப்படின்னு அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க. அவங்க தான் டைட்டில் வின்னர்னு நம்பிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து ஒரு ஒன்பது அடிப்பொடிகள் இருக்காங்க. அந்த ஒன்பது அடிப்பொடிகளும் Maya வை தவிர வேற யாராலையும் வின் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, தான் தான் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு போட்டியாளர், நம்மள மாதிரி கண்டென்ட் கொடுக்கறதுக்கு யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லி தனக்கு அவங்களே அவங்கள நம்பிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் பியூட்டி. ஸோ அது வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய பின்னடைவை கொடுத்துருச்சு அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லித்தான் ஆக வேண்டும். பட் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க நாலாவது இடம் தான் அப்படிங்கிறது இந்த ஃபேக்ட் மூலமாக தெரிகிறது. பார்க்கலாம், பொறுத்து இருந்து பார்ப்போம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் Archana வை இப்போ கூட ரெண்டு நாளாக டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை புள்ளி கேங்காக சேர்ந்து பண்ணாங்களே, அதுக்கு மன்னிப்பு கேட்க வச்சாங்க. அதன் மூலமா Maya வோட ஓட்டு குறையுது, Archana வோட ஓட்டு எகிரிட்டே இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த ஓட்டுக்களை எகிர வைக்கிற தன்மை Archana வுக்கு இருக்கு, ஆனால் இவங்களுக்கு இல்லைங்கிறது ரொம்ப வருத்தமான செய்தி. அதுக்கப்புறம் ஐந்தாவது இடம் Vishnu. அதாவது அந்த seven point five four percentage ஓட்டு ஐம்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி பதினேழு ஓட்டு வாங்கியிருக்காரு. பட் Vishnu வந்து அந்த கேப்டன்சி டாஸ்க்லாம் ஒரு பெரிய கெட்ட பேர் வாங்கியிருந்தார். எத்தனை பேர் பார்த்து இருப்பீங்கன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. பட் அதுக்கு பிறகு அவர் வந்து நிறைய சம்பவங்கள்ல சம்பவம் பண்ணியிருக்காரு. அவரோட ஏவி பார்த்துருப்பீங்க, அவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காரு. ஆனால் அவர் பெருசாக ஒன்றும் பேர் கிடைக்கல. கமல்ஹாசனும் பெருசாக அவரை பாராட்டினதும் கிடையாது. டிக்கெட் டு ஃபினாலே வெற்றி பெற்றதன் மூலமாக டேரெக்டாக ஃபைனலுக்குள்ள வந்தாருன்னா அவர் அந்த வாரம் வெளியும் போயிருப்பார். ஏன்னா கடைசியில் இருந்தார் ஓட்டிங்கில். பட் அப்படிப்பட்ட ஒருவர் தான் வந்து எப்படியாவது ஜெயிப்போம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. பட் அவருக்கு அந்த இடம் ஐந்தாவது இடமும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆஸ் பர் ஓட்டிங்லேயும் அப்படிதான் இருக்கு, அந்த ஐந்தாவது இடத்துல தான் இருக்காரு. ஸோ இவர் வந்து சாரி மக்களோட ஓட்டை வந்து பெருசாக கவரவில்லை அப்படிங்கிறது தான். அவர் அப்படி கவர்ந்து இருந்தால் அவர் வந்து அவரோட ஓட்டிங் வேற லெவலில் போயிருக்கும். பட் அதை தாண்டி அவர் வந்து பெருசாக யோசிக்கலையோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் தான். அதனால் ஐந்தாவது இடத்துல இருக்காரு. ஸோ இவர் வந்து எவிக்ட் ஆவார். ஃபர்ஸ்ட் எவிக்ஷன் இருக்கும், நாளைக்கு இருக்காது. பட் சண்டே எபிசோட்ல அந்த ஐந்து மணி நேரத்தில் முதல் எவிக்ஷன் வந்து Vishnu வா இருக்கும். ரெண்டாவது எவிக்ஷன் Maya வாக இருக்கலாம், மூணாவது எவிக்ஷன் Dinesh ஆ இருக்கும். ஸோ மணியும் Archana வும் ஸ்டேஜ் ஏறுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் யார் வெற்றியாளர் என்று. ஸோ மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thank you.